காலு மேல காலு போடு ராவண குலமே, மேல ஏறும் காலம் வரும் ஏறியாகணுமே. ப்ளூ ஸ்டார் படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவில் நடிகை கீர்த்தி பாண்டியன் துணிச்சல் பாட்டு. இயக்குனர் ப. ரஞ்சித் தயாரிக்கும் ப்ளூ ஸ்டார் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் அயோத்தி கோவில் திறப்பு நிகழ்ச்சியை மறைமுகமாக சுட்டிக்காட்டி நடிகை கீர்த்தி பாண்டியன் பாடிய பாடல் வைரலாகி வருகிறது. இயக்குனர் ப. ரஞ்சித்திடம் உதவி இயக்குனராக இருந்த ஜெயக்குமார் இயக்கத்தில் அசோக் செல்வன், சாந்தனு நடிப்பில் உருவாகியுள்ள படம் ப்ளூ ஸ்டார். இதனை இயக்குனர் ரஞ்சித்தின் நீலம் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரித்து வருகிறது. கிரிக்கெட்டை மையப்படுத்தியும் சமூகத்தில் நிகழும் சாதி மதம் தொடர்புடைய சம்பவங்களை முக்கிய கருவாக கொண்டு உருவாகியுள்ள இப்படத்தின் டீசர் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. சென்னையில் ப்ளூ ஸ்டார் படத்தின் அரக்கோணம் ஸ்டைல் பாடல் வெளியீட்டு விழாவில் இயக்குனர் ப. ரஞ்சித், அசோக் செல்வன், சாந்தனு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் பேசிய நடிகை கீர்த்தி பாண்டியன், ப. ரஞ்சித் பற்றி அனைவரும் விமர்சனங்களை முன்வைக்கின்றனர். அரசியல் பேசுகிறார் என்று விமர்சனங்களை வைக்கின்றனர். இப்பாடல் இன்று வெளியாவதற்கு முக்கியமான நாள் என அயோத்தி ராமர் கோயில் திறப்பு நிகழ்ச்சியை குறிப்பிட்டு பேசினார். சினிமாவில் அரசியல் பேசினால் என்ன தவறு? நமது சூழல், வாழ்வியல் அனைத்திலும் அரசியலோடு ஒன்றிப்போய் உள்ளது. நாம் உடுத்தும் துணி முதல் குடிக்கும் தண்ணீர் வரை அரசியல் உள்ளது என்றார். மேலும் படத்தில் இடம்பெற்ற அரக்கோணம் ஸ்டைல் பாடல் வரிகளை பாடினார். காலு மேல காலு போடு ராவண குலமே, மேலே ஏறும் காலம் வரும் ஏறியாகணுமே என அவர் பாடிய போது அரங்கம் அதிர்ந்தது.